மரண நேரத்தில், அந்த கடைசியான அந்த நேரத்திலும் அவர்களோடு இருந்தார்கள். என்னுடைய தந்தையே, என்னுடைய தந்தையே, ஒரே ஒரு கலிமாவை சொல்லிவிடுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேற யாரும் கிடையாது, ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அஹாஜுக், நான் அல்லாஹ்விடம் போராடுவேன், நான் அல்லாஹ்விடம் சண்டை போடுவேன், யா அல்லாஹ் உன்னை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டேன் என்று உறுதி எடுத்தார்கள். கடைசி நேரத்தில் அவனுக்கு சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நான் போராடுவேன், ஒரே ஒரு முறை இந்த வார்த்தை சொல்லிவிடுங்கள். ஆனால் என்ன நடந்தது? ஷைத்தான் அந்த நேரத்தில் அபூ ஜஹலுடைய ரூபத்தில் வந்து அவர்கள் திசை திருப்பி விட்டான். அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லவில்லை. நான் என்னுடைய தந்தை, என்னுடைய மூதாதையர்கள் செய்த அதே கொள்கையில் இருந்துதான் மரணிப்பேன் என்று பிடிவாதமாக அவர்கள் மரணித்தார்கள். அல்லாஹுடைய தூதருக்கு மிக அதிகமான மன அழுத்தம், மன கஷ்டம். இவ்வளவு கூட இருந்து, ரசூலுல்லாஹோடு இருந்து அவர்களுக்கே இந்த இஸ்லாம் கிடைக்கவில்லையே. அல்லாஹுடைய தூதர் ரொம்ப நொந்து போயிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அல்லாஹ் இந்த இடத்துல வசனத்தை இறக்குகின்றான். சூரத்து நஹலுடைய வசனம், இன்னக லா மன் அஹபப்த இன்னக லா தஹதி மன் அஹபப்த வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நீங்கள் விரும்பக்கூடிய மக்களுக்கெல்லாம் நாங்கள் நேர்வழியை கொடுக்க முடியாது. அல்லாஹ் யாரை விரும்புகின்றானோ அவர்களுக்கு தான் இந்த நேர்வழி கொடுக்க முடியும். இப்போ சிந்தித்து பாருங்கள், நமக்கு இந்த நேர்வழி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அந்த அபூ ஜஹல், அந்த அபூ லஹாபை விட நாங்கள் பாக்கியசாலிகள். அல்லாஹ் நமக்கு இந்த அருட்கொடை தந்திருக்கிறான். நாளை மறுமையில் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு டிக்கெட் அல்லாஹ் நம்ம கையில் இந்த இஸ்லாம் மூலமாக கொடுத்து விட்டான். அதை நாங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் இதே அருட்கொடை நமக்கு சோதனையாக வந்து நரகத்தில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அந்த நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அந்த இடத்தில் பயமுத்துகின்றான். வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்துடைய எரிபொருள் இந்த மனிதர்களும் கல்லும் தான். எரிபொருள் மனிதர்கள் தான். மனிதர்களை போட போட அந்த நெருப்பு இன்னும் அதிகமாகும். அந்த தெய்வங்களை வணங்கக்கூடிய அந்த கல் எல்லாம், அந்த சிலைகள் எல்லாம் போடும் பொழுது அது இன்னும் அதிகமாகும். அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பயம் வரும். அந்த நேரத்தில் நாங்கள் அல்லாஹ்விடம் என்ன எதிர்பார்ப்போம்? யா அல்லாஹ், எப்படியாவது நான் சொர்க்கத்தில் செல்ல வேண்டும் என்று. அந்த ஆர்வம், அந்த ஆசை நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த உலகத்திலேயே நாங்கள் அதை சரி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்தில், தன்னுடைய உறவினர்களில் அதிகமாக தாவா பணியை செய்து அவர்களுக்கு இந்த ஏகத்துவ கொள்கையில்